Hello friends, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா Sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ சண்டே என்னென்ன வேலை செஞ்சோன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. மார்னிங் எந்திரிச்சோன்னே டீ குடிக்காமல் ரொம்ப கோல்டு இருக்கிறதால கஷாயம் மாதிரி குடிக்கலான்னு நான் பின்னாடி தாங்க வந்திருக்கேன். ஸோ வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் இருக்குது. அதில் 2-3 கொய்யா இலைகளை பறிச்சுக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா துளசியும் ஆட் பண்ணுவாங்க. துளசி செடி வந்து பூஜை பண்ணுறது மட்டும்தான் இருக்குது. இப்போதைக்கு எக்ஸ்ட்ரா செடி இல்லாமல் இருக்கிறதால நான் வந்து இருக்கிறத மட்டும் வச்சு கஷாயம் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெத்தலை தான் பறிக்க வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த வெத்தலை நான் எதர்ச்சியாக தான் பார்த்தேன். இந்த 2 வெத்தலையும் பாருங்கள், ரெண்டும் ஒட்டிகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. இந்த வெத்தலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம ஊர் வெத்தலை மாதிரிலாம் இருக்காதுங்க. இந்த வெத்தலை கொஞ்சம் காரமாக தாங்க இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு போடுறாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் செட் ஆகாது. பூஜைக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வெத்தலைங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 வெத்தலை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து கற்பூரவள்ளி இலை தாங்க. இதுலேருந்து ஒரு 4-5 எடுத்துக்கிட்டேங்க. ஸோ இதெல்லாம் போட்டு தாங்க கஷாயம் செய்ய போகிறேன். இந்த கஷாயம் எதுக்குன்னா வந்து நமக்கு இருமல் சளியெலாம் இருந்தால் இந்த இலைங்கெல்லாம் போட்டுட்டு கஷாயம் மாதிரி செஞ்சு குடித்தா இருமலும் சளியும் சீக்கிரமாக குறையுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி காஞ்சிட்ட பின்னாடி அதில் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்ல வெத்தலை, கற்பூரவள்ளி இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா இலை, இதில் முக்கியமாக துளசி இலையும் போடுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி போடணுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கணும். இதெல்லாம் நல்லா கொதிக்க விடணுங்க. இதெல்லாம் நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி இந்த இலைலாம் நான் எடுத்தேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு 2 பேருக்கு ஆகிற மாதிரி தான் அளவு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதுங்க. நம்ம எடுத்துட்டு இதில் பார்த்திங்கன்னா லைட்டாக டேஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா தேன் சேர்த்துக்கலாம். இல்லைனா நம்ம நாட்டு சர்க்கரை இருந்தால் அது கூட வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இருமல் ரொம்ப இருந்தால் சேர்க்க வேண்டாம் அது கூட. அவ்வளோதாங்க, கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ குடிக்க போகிறோம். அன்றைக்கி சண்டே எப்பயும் போல் என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா கார்டன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அன்றைக்கி வேலை செய்யறதுக்கு ஆள் வர சொன்னார். இவர் எப்பயுமே ஒரு ரெகுலராக வர ஆள் தாங்க. நிறையா பார்த்திங்கன்னா செடிங்கெல்லாம் அதிகமாகிடுச்சுன்னா இவரை கூப்பிட்டு இவரை க்ளீன் பண்ண சொல்லுவோம். இவர் எவ்வளோ நேரம் க்ளீன் பண்ணுறாரோ அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு வாங்கிட்டு போயிடுவார். ஸோ பார்த்திங்கன்னா இங்கே பேக் சைட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. இங்கே பாருங்கள், இங்கே எக்ஸ்ட்ரா நிறையா வாழை மரங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் வேஸ்ட்டு தான், அதெல்லாம் பிடுங்கி போட்டாங்க.
ஸோ இருக்கிற மரத்தை மெயின்டைன் பண்ணால் போதும்னு இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய காஞ்சதெல்லாம் இருந்துச்சு. அதையும் பார்த்திங்கன்னா எல்லாம் கட் பண்ணி விட்டார். அந்த டைமு உள்ளே இருந்ததால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ பாருங்கள், பேக் சைட் ஃபுல்லாக நீட்டாக நல்லா க்ளீன் பண்ணிட்டாரு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா தேவையில்லாத செடியெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிடுவோம். இந்த கொம்புங்கெல்லாம் எதுக்கு இருக்குன்னா, அவரைக்காய் கொடி போடுவோம்ல, ஸோ அதுக்கு கொம்புங்க தேவை. ஏன்னா வந்து அது மேலே ஏற்றுறதுக்கு அதுக்கு தாங்க அந்த கொம்புங்கெல்லாம் வச்சுருக்கோம். அன்றைக்கி மார்னிங் டிஃபன் எதுவுமே செய்யலைங்க. ஸோ அதனால் கடையிலேருந்து அவர் வாங்கிட்டு வந்துட்டார். இது பார்த்திங்கன்னா இந்த ஊர் உளுந்த வடை நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா மார்னிங் டிஃபனை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா வெயில் அடிச்சுது அன்றைக்கி. ஸோ அதனால் காஞ்ச அவரைக்காய் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் காய வச்சிட்ருந்தேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி க்ளீன் பண்ணலான்னு நினச்சோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வெயில் போயிடுச்சு. என்னென்னா இந்த ஊரில் வெயில் அடிக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த டைம்லலாம் ரொம்ப கஷ்டங்க. ஸோ வெயில் வரும்போதே நம்ம என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடணும். இந்த மாதிரி காய வைக்கிற வேலைலாம் வந்து டக்குன்னு செஞ்சுட்டா தான், இல்லைன்னா திடீர்னு மழை வரத்துக்கு கூட சான்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா மட்டன் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ ஆட்டுக்கறியும் அதுக்கப்புறமா தலைக்கறியும் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நான் கொழுப்பு பார்த்திங்கன்னா எப்பயுமே செப்பரேட்டாக எடுத்து வச்சுருவேன். என்னென்னா வந்து குழம்புல வந்து கறியோடு சேர்த்து போட்டுட்டா கொழுப்பு பார்த்திங்கன்னா அது கரைஞ்சிட்டு எண்ணெயாக அதிகமாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அதனாலேயே நான் வந்து இறக்கத்துக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் அந்த கொழுப்பு போடுவேன். அது தேவைன்னா நம்ம சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா அது செப்பரேட்டாக கூட எடுத்து வச்சிடலாம். குழம்பும் ஆயிடுச்சு. அந்த சைடு பார்த்திங்கன்னா குக்கரில் தலைக்கறி வந்து கிரேவி மாதிரி செஞ்சேங்க. அவ்வளோதாங்க, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். இதுக்கு மேலே சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதாங்க. சண்டே பார்த்திங்கன்னா எங்களுக்கு எப்பயுமே இந்த மாதிரி தாங்க டே போகும். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.